இப்போ மாங்காய் எடுத்தோம், மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். மாங்காய் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கோம்.
இது என்ன டேஸ்ட் இருக்கும் பச்சடி?
இது வந்து உரப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். இது வந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். கொஞ்சமாக செய்யுமா தின்றுவீங்களா? ஓகேவா? நம்ம எண்ணெய் ஊற்றுறோம்.
என்ன என்ன பண்றீங்க?
இப்போ நம்ம சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயவும் நம்ம கடுகு பருப்பு போட போகிறோம். அதுக்கப்புறம் மாங்காயை போட போகிறோம். கடுகு பருப்பு பொரிஞ்ச உடனே மாங்காயை போடுறோம். மாங்காயை போட்டு நம்ம கிண்டி விடணும். லைட்டாக உப்பு போட்டுக்கணும், ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக போடணும். வந்து கொஞ்சம் வதங்கும். நம்ம தண்ணி ஊற்றுறோம். ஒரு அரை டம்ளர் ஊற்றி வேக வைக்கணும். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். மூடியை வச்சு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இதை நம்ம திறந்து பார்க்க போகிறோம். பார்த்து கிண்டி விட்டு சாப்பிட்டா வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். இல்லை நம்ம வந்து வத்தப்பொடி போட போகிறோம்
உரப்புக்கா?
உரப்புக்கு. இப்போ நம்ம வத்தப்பொடி போட்டு நம்ம சிம்பிளாக வச்சுருக்கோம். போட்டுட்டு இப்போ நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை போடுறோம்.
இது எதுக்கு?
இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கும். இது வந்து டேஸ்ட்டாக சின்ன பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிட நல்லாயிருக்கும்.
போட்டு வாங்க.
இது என்னது? மாங்காய்?
இப்போ மாங்காய் லைட்டாக உப்பு நம்ம வத்தப்பொடி போட்டு
இல்லை, பேர் என்னது?
மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடி
இதில் என்னென்ன டேஸ்ட் இருக்கும்?
புளிப்பு, உரப்பு, இனிப்பு எல்லாமே காரம் மூணு மூணு டேஸ்ட்டாக இருக்கும்.
மூணு மூணுமே இருக்கும்.
பிள்ளைகளுக்கு இதை கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடும். சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து ஒரு மாங்காய் ஒரு மாங்காய் அறுத்துருக்கோம். ஒரு மாங்காய்க்கு வந்து ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை, லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். அப்படின்னா இது மூணுமே நல்லா மூணும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு பருவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பருவத்துக்கு வந்துருச்சு. நம்ம நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு பிளேட்டில் வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம்.
இரு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
என்னென்ன டேஸ்ட் இருக்கு?
புளி, உரப்பு, புளிப்பு, இனிப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்கு ஹரி?
சூப்பர்.
சூப்பர்.
யார் செஞ்சது?
ஆயம்மா.
இது பேர் என்னது?
இது மாங்காய் பச்சடின்னு சொல்லு.
மாங்காய்.
மாங்காய் பச்சடி.
எப்படி இருக்கு? இனிப்பாக இருக்கா?
இனிப்பு, புளி.
சூப்பரு.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.